செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே விடுமுறையை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் மாவட்ட ஆட்சியர்கள். அதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் மிக தீவிர கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறதன் காரணமாக நாளை இன்னும் பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் இதற்கு முன் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், கடலூர் மாவட்டத்தில் விடுமுறை நாளை வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா நாம் சொன்னது போலவே பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கனமழை வெள்ளத்தால் பல பகுதிகளில் பாதிக்கப்பட்டுள்ள நிலைமையில் மாணவர்கள் நலன் கருதி வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவித்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை தீவிரமாக பெய்யுது, எங்கெங்கெல்லாம் வந்து விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்கிறது. அதில் முதல்ல கடலூர் இருந்துச்சு, அதை வந்து விடுமுறை விட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட பெரம்பலூர், அரியலூர், சிவகங்கை, நாமக்கல், கரூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சேலம், கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடர் மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் இடி மின்னலுடன் லேசான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இந்த மாவட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ இதனால் இந்த மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? சில குட்டீஸ் கண்டிப்பாக வந்து நான் சொன்னது போலவே வந்து ஒரு மாவட்டம் லீவ் விட்டாங்க. நிறைய பேர் வந்து ஓகே ப்ரோ நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக வந்து லீவ் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ thank you. கண்டிப்பாக வந்து மழையின் தாக்கத்தை பொறுத்து தான் வந்து நானும் சொல்கிறேன், அதே போன்று தான் நடக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. சில குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களை வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video.